கால் கடுக்க நாலு வேலை செஞ்சு, கூலி வேலை செஞ்சு, பிள்ளைய படிக்க வச்சு, காலேஜுக்கு அனுப்பிச்சு, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு, அந்த பிள்ளைய கிளி மாதிரி பார்த்து பார்த்து கொண்டு வர்ற பிள்ளைய கண்டவன் தூக்கிட்டு போறதுதான் உங்களுக்கு புரட்சி காதல். அது
என்ன மோசமான பேச்சு பார்த்தீங்களா? ஒரு படிச்சவனா ஒரு கலைத்துறைக்கு வந்திருக்கக்கூடிய ஒருத்தருக்கே இந்த அளவுக்கு தான் அறிவு இருக்குன்னா, வீட்டுல வந்துட்டு கிளி மாதிரி பெண்ணை வளர்க்குறாங்களாம், அதை வந்துட்டு பூனை மாதிரி ஒருத்தன் வந்து தூக்கிட்டு போறான் அப்படின்றாங்க. நீங்க எப்படியும் ஒரு அன்பின் வெளிப்பாடால நான் இந்த மாதிரி கொலையை பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்கள அப்போ மனநல காப்பகத்துல கொண்டு போய் வைக்கணும்னு அர்த்தம். அப்ப ஏன் அவங்கள வந்துட்டு சங்கிலி போட்டு கட்டி விடாம அவங்கள வந்துட்டு ஒரு அறையில போட்டு அடைச்சி வைக்காம இன்னும் வெளியில விட்டா இன்னும் எத்தனை பேரை கொண்டு எடுப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. ஒரு குழந்தைய உண்மையிலேயே நீங்க 10 மாசம் சுமந்து பெத்து வளர்த்து இருக்கிறீங்கன்னா அந்த குழந்தை எங்கேயாவது இருந்தா நல்லபடியா இருக்கட்டும்னு நினைப்பது அன்பா? இல்ல இல்ல அது அந்த மாதிரி பண்ணதுனாலேயே என் பேச்சை மீறி போனதுனால நான் அதை கொல்லுவேன்னு சொல்லுவது அன்பா?
மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களை கல்யாணம் பண்றதை வச்சு ஒரு கான்செப்ட் வந்து இந்த படத்துல பேசியிருக்காங்க.
இந்த எலும்பு துண்டுக்கு நாய் காத்துக்கிட்டு இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இந்த மாட்டுக்கறியை வந்து அரசியலாக்குனா யாருக்கு வந்துட்டு மகிழ்ச்சியா இருக்குமோ அவங்க போடக்கூடிய எலும்பு துண்டுக்கு காத்துட்டு இருக்கிற. இவ்வளவு தூரம் நாடக காதலை பத்தி பேசுறாங்களே, அந்த படத்தினுடைய நடிகர் எத்தனை கல்யாணம் பண்ணியிருக்காரு? ஏன் ஒரு கல்யாணத்தை விட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணாரு? முதல் கல்யாணத்தை அவங்க சாதியை சார்ந்து தானே பண்ணிக்கிட்டாரு, அப்புறம் ஏன் இன்னொரு கல்யாணம் வந்தது?
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்வேதா. இன்று நம்ம நேர்காணல நம்மோடு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எனக்கு நீண்ட நாளாக ஒரு டவுட் இருக்கு மேம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடக காதல் நாடக காதல்னு இப்போ சமீபத்தில் அந்த வார்த்தையை வந்து நான் கேட்டுகிட்டே இருக்கேன். அப்போது அந்த நாடக காதல்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
அதாவது தமிழர்களுடைய வாழ்க்கை முறையை கொச்சப்படுத்துறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட சொல் தான் நாடக காதல். ஏன்னா காதல் அப்படின்றது தமிழனுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு கருப்பொருள். நம்முடைய இலக்கியங்களே வந்து காதல், காதல் அல்லாத இலக்கியம் அப்படிதான் ஆரம்பத்தில் பிரிச்சிருக்கு. அப்படின்னா காதலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் எப்படி திடீர்னு நடுவில் நாடக காதல் அப்படின்ற ஒரு சொல் வருது? ஆரம்பத்தில் பெண்கள் படிச்சிருந்தாங்க, வேலைக்கு போனாங்க, தன்னுடைய சொந்த காலில் நின்னாங்க. ஆனால் ஒரு இடைக்காலத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிறந்த பெண் வந்துட்டு முதல்ல தந்தைக்கு அடிமை, அதுக்கப்புறமா கணவனுக்கு அடிமை, அதுக்கப்புறமா தனக்கு பிறந்த குழந்தைக்கே பிள்ளைக்கே மகனுக்கே அடிமை அப்படின்னு ஒரு கருத்தாக்கம் உருவாச்சு இல்லையா அயோக்கியர்களால். அந்த மாதிரியான ஒரு சொல்லாடல் தான் நாடக காதல். இந்த நாடக காதல் அப்படின்ற சொல்லை பாமகவில இருந்து தான் இதை வந்து கொண்டே வராங்க. அப்போ எதை வச்சு நீங்கள் நாடக காதல்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், என்னமோ வீட்டில் வந்துட்டு கிளி மாதிரி பெண்ணை வளர்க்குறாங்களாம், அதை வந்துட்டு பூனை மாதிரி ஒருத்தன் வந்து தூக்கிட்டு போகிறான் அப்படின்றாங்க. நீங்கள் எப்படியும் வளர்க்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறீங்க, அதில் உங்களுக்கு மாற்று கருத்து இல்லைல்ல. அந்த கல்யாணம் அவங்க விருப்பப்பட்டு பண்ணிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த மாதிரி காதல் வரும்பொழுது மட்டும் இல்லைல்ல, அந்த காதல் வந்துட்டு என்ன காதல்னா அது வெறும் நாடக காதல்.
சொத்துக்காகன ஒரு காதலாக இருக்குது, இல்லை மதம் மாத்துறதுக்காக ஒரு காதல் இருக்குது. இந்த மாதிரி ஒரு காதலை, ஒரு அன்பு, அந்த அன்பு எப்படி வந்து உருவாக்க முடியும், இல்லை எப்படி வந்து உருவாகும் அப்படின்னு தெரியாமல் அதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்சத்தையாவது உங்களால் வந்து அறிவியலோட சொல்லி பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் எதுவுமே முடியாது. இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு காதலை கொச்சைப்படுத்துவதற்காக, ஒரு அன்பை கொச்சைப்படுத்துவதற்காக, அந்த அன்பு அப்படின்றது வந்து பணத்துக்காக வந்தது, இல்லை வந்துட்டு மதம் மாத்துறதுக்காக வந்தது, இல்லை வந்துட்டு ஒரு பெண்ணை வந்து ஏமாத்துறதுக்காக வந்தது, இப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு, ஒரு பெண்ணை வந்து ஏமாத்தாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எதையாவது வேலை பார்த்துருந்தா கூட சரி, நீங்கள் சொல்கிறது வந்து சரின்னு ஒத்துக்கலாம். ஆனால் அதை தாண்டி அவங்க வந்து ஒரு அன்பின், ஒரு சாதியை விட்டு இன்னொரு சாதியில் வந்து ஒரு காதல் ஏற்படுது, ஒரு அன்பு ஏற்படுதுன்னா அதுக்கு வந்துட்டு நீங்கள் நாடக காதல்னு கொச்சப்படுத்துவது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு தவறு. அப்படின்னா இவங்க தமிழ் சமூகத்தையே அந்த மாதிரி கேவலப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால் இவங்க சொல்கிறது எல்லாமே ஜாதியை காப்பாற்றணும், இந்துக்களில் வந்துட்டு சாதி இந்துக்கள் அப்படின்னு ஒரு கருத்தாக்கம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அந்த சாதியை காப்பாற்றணும் அப்படின்னு தான் இருக்கிறாங்க. இப்போ சமீபமாக ஒரு கோவில் வந்துட்டு ரொம்ப வருஷமாக 20 வருஷத்துக்கு மேலே மூடப்பட்டு இன்னைக்கு திறக்கப்பட்டு அப்பவும் பிரச்சனை. நீங்கள் சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை எப்படி வந்து எழுதப்பட்டிருக்குன்னா, இந்துக்கள் மற்ற இந்துக்களை கோவிலுக்குள்ள நுழைய விடாம தடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல போடுறாங்க. அப்போ இந்துக்கள் ஏன் இன்னொரு இந்துக்களை வந்து கோவிலுக்குள்ள நுழைய விடலை? அதுக்கு பதில் சொல்லுவாங்களா? நாடக காதல் அப்படின்னு பேசுறாங்க இல்லையா, அவங்க இதுக்கு பதில் சொல்லுவாங்களா? நீங்க வந்துட்டு சமூக நீதியை வந்துட்டு பேசாதீங்க, நான் வந்து கோவப்படுவேன் அப்படின்லாம் பேசுறாங்களே, அப்போ கடவுளை கும்பிடணும்னு சொல்ல வரக்கூடிய ஒரு இந்துவை அந்த கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு இந்து நீ வரக்கூடாது அப்படின்னு தடுத்தா அப்போ இதுக்கு பேர் என்ன? இதைத்தான் வந்துட்டு நம்ம சாதிய ஒடுக்குமுறை அப்படின்னு சொல்றோம். இதுக்கு எதிராகத்தான் நம்ம சமூக நீதி வரணும் அப்படின்னு சொல்றோம். அந்த சமூக நீதியை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் காதல் திருமணங்களுக்கு உண்டு, சுயமரியாதை திருமணங்களுக்கு உண்டு, சாதி மறுப்பு திருமணங்களுக்கு உண்டு. அதை தான் வரவிடக்கூடாது. கடைசி வரைக்கும் ஒரு சாதியினர் வந்து வெளியில இருந்து தான் சாமியை கும்பிடணும், ஒரு சாதியினர் வந்து தோளில் இருக்கக்கூடிய துண்டை எடுத்து இடுப்புல கட்டிக்கிட்டு ஐயா சாமி அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ கூட சொல்றேனே, சாமி கும்பிடுறதுக்கு எதிரானவர் அல்லர் பெரியார். ஆனா கும்பிடுறேன் சாமின்னு சொல்லிட்டு இருந்தான் இல்லையா ஒரு சமூகம், அதற்கு எதிரானவர் தான் பெரியார். அப்போ பெரியார் ஏன் தொடர்ச்சியாக இதை போன்ற சாதி மறுப்பு திருமணங்கள் வரட்டும், காதல் திருமணங்களை எல்லாம் நம்ம ஆதரிக்கணும் ஏன் வந்துட்டு சொல்றாரு அப்படின்னா, ஒரு இந்துவை இன்னொரு இந்து கோவிலுக்குள்ள அனுமதிக்க தயாராக இல்லை, அந்த இடத்த உடைச்சு போடணும் அப்படின்றதுக்காகத்தான் இதையெல்லாம் பேசுறாங்க. இவங்க இந்த மாதிரி ஒரு சமத்துவம் நடந்துடக்கூடாது, இந்த மாதிரி வந்து மனுஷனை மனுஷனா மதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் ஒரு அன்பை கொச்சைப்படுத்தும் விதமாக நாடக காதல் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்களே தவிர மற்றபடி இதில் யாருக்குமே சமூக அக்கறையோ சமூக பார்வையோ கிடையவே கிடையாது.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா Kavundampalayam அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்தோட இயக்குனரும் நடிகருமான ரஞ்சித் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து சாதிய படம் இல்லை, இது நாடக காதலை எதிர்த்து வரக்கூடிய ஒரு படம். இந்த படத்துல வந்து பெற்றோர்கள் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, பெற்றோர்கள் வந்து கஷ்டப்பட்டு கடினப்பட்டு உழைச்சு ஒரு பெண்ணை வந்து வளர்க்குறாங்க. அந்த பெண்ணை ஈஸியா வந்து வேற ஒருத்தவங்க வந்து திருமணம் பண்றாங்க, வேற அவங்க காதலிச்சு திருமணம் பண்றாங்க. அந்த காதலை தான் அவங்க நாடக காதல்னு குறிப்பிடுறாங்க. அப்படி காதலிச்சு கல்யாணம் பண்றவங்க அந்த பெற்றோர்களுக்கு தெரியாதா யாரை தன் பெண் கல்யாணம் திருமணம் பண்ணணும் அப்படின்றது அந்த பெற்றோருக்கு தெரியாதா? அந்த பெற்றோர்களுக்கு வந்து இப்போ ஒரு நாடக காதல்னு அவங்க அந்த படத்துல சொல்றபடி நாடக காதல் நடக்குதுன்னா அந்த நாடக காதலை தடுக்கிறதுக்கு பெற்றோர் சைட்ல இருந்து ஒரு எமோஷன், ஒரு அன்பின் வெளிப்பாடு வரும். அதுதான் வந்து அந்த அந்த அப்படி நாடக காதல் பண்ணக்கூடியவங்களை வந்து செய்யக்கூடிய கொலை தான் ஆணவ கொலை. அந்த ஆணவ கொலை வந்து வன்முறை இல்லை, அன்பின் வெளிப்பாடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க மேம்? ஏன்னா ஆணவ கொலையை வந்து தவறு அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிற இந்த டைம்ல ஆணவ கொலை வன்முறை இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க?
அப்போ இவங்க எவ்வளோ அளவுக்கு வந்துட்டு வன்முறையாளர்கள் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒரு கொலையை கூட நியாயப்படுத்துகிறாங்கன்னா அதை எப்படி நியாயப்படுத்த முடியும்? நான் சொல்கிறேனே, இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 24 முறை அல்லது 26 முறை வலிப்பு வரக்கூடிய ஒரு குழந்தை, ஒரு 17-18 வயசு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, அந்த குழந்தைய கருணை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு வழக்கு வந்து பதிவு செய்கிறாங்க நீதிமன்றத்தில். அந்த நீதிபதி எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அவர் வந்து தீர்ப்பு எழுதுறாரு. அப்போ தீர்ப்பு சொல்லும் பொழுது அவர் கண்ணு கலங்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வலிப்பு நோய்க்கு வந்துட்டு மாத்திரைகள் இதெல்லாமே இருக்கு, அது கொடுத்து அவங்கள வந்து நம்ம சரி பண்ணி தான் வைக்கணுமே தவிர இதுக்கு வந்துட்டு நம்ம கருணை கொலை பண்றதுக்கான வாய்ப்பு நம்முடைய சட்டத்துல இல்லை அப்படின்னு கண்ணீரோட வந்து அவர் சொல்றாரு. ஒரு 24 மணி நேரத்துல 26 முறை வலிப்பு நோய் வந்தவருக்கு கூட கருணை கொலை அப்படின்றது இல்லை, சட்டப்படி இல்லை அப்படின்னு சட்டம் சொல்லுது. ஆனா நீங்க வளர்த்த ஒரே ஒரு காரணத்துக்காக நீங்க வந்து வளர்த்த அந்த பிள்ளையை, நீங்க பெற்ற பிள்ளையை நீங்க கொல்றதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? உங்களுக்கு என்ன தகுதி?
அது வந்து நீங்க சட்ட ரீதியா வந்து கருணை கொலை தவறு அப்படின்னு நீங்க சொல்றீங்க மேம். அது 100% நீங்க சொல்றது சட்டத்திலயும் இருக்கு. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, இது சட்டப்படி தவறாகவே இருந்தாலும் இது அன்பின் வெளிப்பாட்டுல எமோஷன் ரீதியா வரக்கூடியதுதான் இந்த பண்ணக்கூடியதுதான் இந்த ஆணவ கொலை. இது பெற்றோர்களின் அன்பின் வெளிப்பாடு தான், வன்முறை இல்லை. அன்பின் வெளிப்பாடுன்னு சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இப்ப சில பேர் வந்துட்டு சைக்கோவா மாறிட்டு, என் மனைவி வந்து எனக்கு மட்டும்தான், அவ வேற யாரா பார்த்தா அவ கண்ணை குத்திடுவேன், அவ யார்கிட்டயா பேசினா வாயை உடைச்சிடுவேன், இது வந்து என் அன்பின் வெளிப்பாடுன்னு சொன்னா நீங்க எப்படி எடுத்துப்பீங்க?
இது தப்பு இல்லையா? இது வந்து சைக்கோ தானே. அப்போ மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தான் இந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியும். ஒரு அன்பின் வெளிப்பாட்டால நான் இந்த மாதிரி கொலையை பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்கள அப்போ மனநல காப்பகத்துல கொண்டு போய் வைக்கணும்னு அர்த்தம். அப்போ ஏன் அவங்கள வந்துட்டு சங்கிலி போட்டு கட்டி விடாம, அவங்கள வந்துட்டு ஒரு அறையில போட்டு அடைச்சி வைக்காம இன்னும் வெளியில விட்டா இன்னும் எத்தனை பேரை கொண்டு எடுப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. அப்போ ஒரு பெண்ணுக்கோ அல்லது ஒரு ஆணுக்கோ ஒரு எதிர்பாலினரை பார்க்கும் பொழுது ஒரு பரவசம் ஏற்படுது இல்லையா? அந்த பரவசத்தை ஒரு நாளாவது உங்களுடைய, நீங்க பெத்தவங்களே கூட எடுத்துக்கோங்களேன், உங்க பெற்றவர்களால ஒரு நாளாவது ஏற்படுத்திட முடியுமா? அப்போ இன்னொரு நபரை பார்க்கும் பொழுது மனசு தானா பூரிக்குது இல்லையா? ஒரு பூரிப்பு வருது இல்லையா? ஒரு பரவசம் வருது இல்லையா? அதை எந்த அறிவியலாலையும் கொடுக்க முடியாது, எந்த பெற்றோர்களாலையும் கொடுக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஏன் அதற்கு வந்து எதிராக இருக்கீங்க? உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க அவங்கள சரி போகட்டும் அப்படின்னு விட்டுடுறது தான் மனிதாபிமானமாக இருக்குமே தவிர, ஒரு குழந்தைய உண்மையிலேயே நீங்க 10 மாசம் சுமந்து பெத்து வளர்த்துருக்கிறீங்கன்னா அந்த குழந்தை எங்கேயாவது இருந்தா நல்லபடியா இருக்கட்டும்னு நினைப்பது அன்பா? இல்ல இல்ல அது அந்த மாதிரி பண்ணதுனாலேயே என் பேச்சை மீறி போனதுனால நான் அதை கொல்லுவேன்னு சொல்லுவது அன்பா? படிச்சிருக்கீங்க இல்லையா? நீங்களே அந்த ரெண்டு இதையும் வந்து அனலைஸ் பண்ணி பாருங்க, எது அன்பா இருக்க முடியும்? சரி, நம்ம சொன்னது கேட்கல, எங்கேயோ ஒரு இடத்துல நல்லபடியா இருக்கட்டுமே, எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு வாழ்வதுதான் அன்பாக இருக்குமே தவிர, நான் சொல்றதை கேட்காம சாதியை மீறி இவ கல்யாணம் பண்ணிட்டான் அல்லது இவன் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்றனால அந்த உயிரை எடுப்பதற்கு எந்த இடத்துலையுமே வந்து உங்களுக்கு உரிமையே கிடையாது. நீங்களே பெத்திருந்தாலும் கூட உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. சமீபத்தில் இந்த கௌசல்யா போன்ற வழக்குகளிலெல்லாம் அதுதான் வந்தது, தீர்ப்பே அதுதான். அதனால அப்படி வெட்டின அந்த பெற்றோர்களை எல்லாம் கொண்டு வந்து தண்டனைக்கு உட்படுத்துங்க அப்படின்னு தான் தீர்ப்பே வந்திருக்கு. அவங்க மேல் முறையீடு இதெல்லாமே போயிட்டு இருக்கிறாங்க, அது ஒரு பக்கம். ஆனால் எந்த உயிரையுமே எடுப்பதற்கு யாருக்குமே அருகதையும் கிடையாது, உரிமையும் கிடையாது. அதுதான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம். இதை புரியாம ஒரு கொலையை கூட வந்துட்டு இவங்க கௌரவப்படுத்துவாங்க அல்லது வந்து அதுக்கு கூட நியாயம் கற்பிப்பாங்கன்னா அப்போ இவங்க எந்த அளவுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும்.
மேம், அது அவங்க எந்த இதிலோட கம்பேர் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு டிராஃபிக்ல இருக்கணும், இல்லைன்னா நம்மளோட வாகனம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வாகனத்தை யாரோ களவாடிட்டாங்க, இல்லைன்னா அந்த டிராஃபிக்ல போறப்போ நம்மளோட வண்டியை வந்து யாரோ இடிச்சிட்டாங்கன்னா அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு கோவம் வரும். அந்த கோவத்துல போய் நம்ம போய் சண்டையை பிடிச்சி கேட்போம், இல்லை சண்டை போடுறோம், இல்லை ஏதாவது வாய் தகராறு நடக்குது அப்படின்னா அது என்னதுன்னா அது ஒரு எமோஷன், அது நம்மளுடைய எமோஷன்னால வரக்கூடிய ஒரு வெளிப்பாடு.
கொன்னுடுவீங்களா அப்போ?
அப்போ அதே மாதிரி தானே அதுக்கு ஒரு வாகனத்துக்கே அப்படி ஒரு எமோஷன் ஒரு வெளிப்பாடு இருக்கிறப்போ தன்னுடைய பெற்றவர்களுக்கு அப்படி ஒரு எமோஷன் வர்றதை நீங்க எப்படி வந்து ஆணவ கொலைன்னு சொல்றீங்கன்னு கேட்க.
வாகனத்துக்கு உணர்வு கிடையாது, வாகனத்துக்கு உயிர் கிடையாது. ஆனா நீங்க வளர்த்திருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ உயிர் இருக்குல்ல, உணர்வு இருக்குல்ல, அந்த உணர்வு இப்படிதான் இருக்கணும்னு சொல்றதுக்கு நீங்க யாரு?
பிள்ளைகள் உங்க வழியாக வராங்க, மற்றபடி உங்களுக்கானவர்கள் கிடையாது. கலீல் ஜிப்ரானே அப்படிதான் சொல்றாரு. அப்போ பிள்ளைகள் வந்து உங்க வழியா ஏன் பெத்துக்காம இருக்க வேண்டியதானே? ஏன் பெத்துக்கிட்டீங்க? உங்க கடமை நீங்க வளர்த்தீங்க. இல்ல பெத்த உடனே அப்படியே தெருவுல போட்டு போங்க, அரசாங்கம் காப்பாத்திட்டு போகுது. எத்தனையோ பிள்ளைகள், ஆதரவற்ற பிள்ளைகளை, குப்பை தொட்டியில போடக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் அரசாங்கம் இன்னைக்கு காப்பாத்தலையா? அந்த மாதிரி விட்டுட்டு போக வேண்டியதானே? என்னமோ இவங்களுக்கு வந்துட்டு அப்பான்னு கூப்பிடுறதுக்கு ஒருத்தர் வேணும், அம்மான்னு கூப்பிடுறதுக்கு ஒருத்தர் வேணும் அப்படின்றனால சுயநலத்துக்காக, நான் இன்னும் கூட பச்சையா சொல்லுவேன், சுயநலத்துக்காக நீங்க பெத்துக்கிட்டு கடைசியில அவங்க இப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்றது எந்த வகையிலுமே நியாயம் கிடையாது. அவர்கள் உங்கள் வழியாக வந்திருக்கிறாங்களே தவிர உங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீங்க வந்துட்டு வளர்த்துருக்கிறீங்க, பாதுகாத்திருக்கிறீங்க அப்படின்றதுக்காக உங்களுக்கு வந்துட்டு கடைசி காலத்துல அவங்க கஞ்சி ஊத்தணும் அப்படின்றது ஒரு முறை தான். ஆனா அதுக்காக அவங்கள வந்துட்டு ஒரு வண்டியை வந்து இடிச்சிட்டான்னா நான் போய் சண்டை பிடிப்பேன் இல்லையா, அந்த மாதிரி நான் சண்டை பிடிக்கிறேன் அப்படின்னு பேசுறது, அப்போ உயிரும் உணர்வும் இருக்கக்கூடிய ஒரு நபரை இவ்வளவு தூரம் கொச்சைப்படுத்த முடியுமா, அசிங்கப்படுத்த முடியுமான்னு கேட்டா முடியவே முடியாது. அங்க கூட நீங்க பேசுறீங்களே தவிர, பேச்சு பேச்சா இருக்கே தவிர உடனே கத்தியை உருவி அந்த ஆளை வெட்டிடுவீங்களா? நீங்க அதாவது ரோட்ல வந்துட்டு ரெண்டு வண்டிங்க மோதிக்குது அப்படின்னா அப்போ மோதினவன் மேல வந்துட்டு உடனே கத்தி எடுத்து குத்திடுவீங்களா? அங்க பார்க்கக்கூடிய காவல்துறை வந்து சும்மா இருப்பானா, பூ பறிச்சுக்கிட்டு இருப்பானா? என்ன மோசமான பேச்சு பார்த்தீங்களா? ஒரு படிச்சவனா ஒரு கலைத்துறைக்கு வந்திருக்கக்கூடிய ஒருத்தருக்கே இந்த அளவுக்கு தான் அறிவு இருக்குன்னா, அப்போ பின்தங்கிய கிராமப்புறங்கள்ல படிப்பு வாசனை இல்லாத ஒருத்தன் என்னவா சிந்திப்பான்? அப்போ அந்த அளவுக்கு இந்த நாட்டில், இந்த மண்ணில் இந்த சாதி வெறின்னு இருக்கு பாருங்க, அது வந்து அப்படியே வேர் மாதிரி பட்டி இருக்கு. அந்த வேரைத்தான் நம்ம களையணும் அப்படின்றதுக்காக இத்தனை வருஷமா போராடிக்கிட்டு இருக்கிறோம். மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு மறுபடியும் ஜாதியை பிடிச்சி தொங்குறது அப்படின்றது தமிழ் சமுதாயத்திற்கே அவமானம், தமிழ் சமுதாயத்திற்கே ஒரு கேடு. நம்முடைய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மலையில சந்தனம் பறக்குது அப்படின்னு சொன்னா அந்த மலை அந்த சந்தனத்தை அரைச்சி பூசிக்காது. ஒரு கடல்ல வந்து முத்து கிடைக்குது அப்படின்னு சொன்னா அந்த கடல் தண்ணி இந்த முத்தை மாலையா போட்டுக்காது. ஒரு யாழ்ல இருந்து ஒரு இசை பிறக்குது அப்படின்னு சொன்னா அந்த யாழே அந்த இசையை கேட்டுக்காது. அதை கேட்கக்கூடியவர்களுக்கு தான் அது மகிழ்ச்சி. அந்த மாதிரி ஒரு இடத்துல தலைவி, அந்த பெண் வந்து பிறந்திருக்கிறா, ஒரு காதலி இருக்கிறா அப்படின்னு சொன்னா அந்த காதலனுக்கு அல்லது அந்த கணவனுக்கு தான் அவ மகிழ்ச்சியை கொடுக்க போறான். அதை விட்டுட்டு என் இடத்துல இருந்து பிறந்தா அதனால எனக்கு மட்டும்தான் உரிமை அப்படின்னு பேசுவது ரொம்ப பெரிய ஒரு முட்டாள்தனம். அந்த நோக்கத்தோட நீங்க பிள்ளைகளை பெத்துக்கிறதா இருந்தா தயவு செஞ்சு நீங்க பிள்ளைகளை பெத்துக்காதீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன்.
மேம், அப்புறம் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துல இருந்தே வந்து மாட்டுக்கறியை வந்து ஒரு சாதிய ரீதியா கொண்டு போறது வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த படத்துலயும் அதே தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்? ஒரு உணவுப் பொருளை வச்சு இவங்க ஒரு சாதியை இதா பண்ணியிருக்காங்க. அப்படி மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களை கல்யாணம் பண்றதை வச்சு ஒரு இதா ஒரு கான்செப்ட் வந்து இந்த படத்துல பேசியிருக்காங்க. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த எலும்பு துண்டுக்கு நாய் காத்துக்கிட்டு இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இந்த மாட்டுக்கறியை வந்து அரசியலாக்குனா யாருக்கு வந்துட்டு மகிழ்ச்சியா இருக்குமோ அவங்க போடக்கூடிய எலும்பு துண்டுக்கு காத்துட்டு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு காட்சி அமைப்பை வைக்கிறாங்க. அப்போ யார் இந்த எலும்பு துண்டை போடக்கூடியவர்கள்? நிச்சயமாக பாஜகவில் தான். அப்போது இந்த பாஜகவினர் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்குள்ள இப்போது இந்த மாதிரி பீஃப்னு சொல்லக்கூடிய மாட்டுக்கறியை சாப்பிட்றவங்க, இப்போ அதே மாதிரி கேரளாவில் போயிட்டு இந்த தேர்தலுக்கு பிரச்சாரம் செய்யும் பொழுது இந்த மாட்டுக்கறியை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பாங்களான்னு கேட்டால் இல்லை. அப்போது மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பாஜக அரசு பேசுது. இந்த குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் நம்ம இந்த மாட்டுக்கறியை வந்துட்டு இந்த படத்தில் பேசும்போது அரசியலாக பேசணும் அப்படின்னா, அந்த மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களையெல்லாம் கேவலமாக சித்தரித்தோம்னா நமக்கு மேல் இடத்துல இருந்து ஒரு இது கிடைக்கும், ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும், ஏதாவது ஒன்று எலும்பு துண்டு போடுவாங்க அப்படின்னு எலும்பு துண்டுக்கு ஆசைப்படுற ஒரு நாயினுடைய மனநிலையிலிருந்து இவங்க இதை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். மற்றபடி இன்னொருத்தன் வந்து என்ன மாதிரியான உணவை சாப்பிட்றான் அப்படின்றத பற்றி உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒவ்வொருத்தனுக்கு உணர்வுகள் வேற, ஒவ்வொருத்தனுக்கு ரசனை வேற, ஒவ்வொருத்தனுக்கு கைரேகையே வேற, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பாங்க. ஒரே வீட்டில் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னாலும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே இருப்பாங்களா? வாய்ப்பே கிடையாது. இன்னும் கேட்டால் இரட்டையர்கள் பிறக்கிறாங்க, ட்வின்ஸு. அந்த ட்வின்ஸே ஒரே மாதிரி இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை, ஐடென்டிக்கல் ட்வின்ஸுன்னு இருக்குது, நான் ஐடென்டிக்கல் ட்வின்ஸுன்னு இருக்குது. அப்போது இரட்டையராக பிறப்பவர்களிலேயே வந்துட்டு வித்தியாசம் இருக்கும் பொழுது ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் எத்தனை வித்தியாசம் இருக்கும். நம்ம தமிழ் சமூகத்தில் ஆமைக்கறியெல்லாம் நம்ம சாப்பிட்ருக்கோம். இன்னைக்கு ஆமைகளினுடைய அந்த விகிதாச்சாரம், ஆமைகளினுடைய உயிர் வாழ் தன்மை அப்படின்றது குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால ஆமையை வந்து இன்னைக்கு நம்ம பத்திரப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒரு காலத்துல மக்கள் தொகை கம்மியா இருந்தப்போ சங்க காலங்கள்ல ஆமைக்கறியெல்லாம் ரொம்ப சாதாரணமா வந்து நம்ம சாப்பிட்டுருக்கிறோம். அதனால இப்போ அதை வச்சுட்டு வந்துட்டு ஆமைக்கறி சாப்பிட்டவங்களாம் ஒரு மாதிரியானவங்க, அவங்க வந்துட்டு பக்கத்துல உட்காந்தாங்கன்னா நாத்தம் அடிக்கும், இந்த மாதிரி பேசுறது அப்படின்றது எவ்வளோ பெரிய ஜனநாயகத்திற்கு கேடான ஒரு செய்தி. அதைத்தான் இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா, ஏதாவது ஒரு எலும்பு துண்டு நம்ம கிடைச்சிடாதா, அதை வச்சுட்டு நம்ம வாழ்க்கையை செட்டில் ஆகிட மாட்டோமா அப்படின்னு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இவ்வளவு தூரம் நாடக காதலை பற்றி பேசுகிறாங்களே, அந்த படத்தினுடைய நடிகர் எத்தனை கல்யாணம் பண்ணியிருக்காரு? ஏன் ஒரு கல்யாணத்தை விட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணாரு? முதல் கல்யாணத்தை அவங்க சாதியை சார்ந்து தானே பண்ணிக்கிட்டாரு, அப்புறம் ஏன் இன்னொரு கல்யாணம் வந்தது? இது எதுக்காவது பதில் இருக்கா? இதை எதையாவது நம்மளால கேட்க முடியுதா? அப்போ தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள இத்தனையும் வச்சுக்கிட்டு இவர் என்ன வந்து செய்ய போறார், இவர் வந்து காதலை வந்து கொச்சப்படுத்துறது அப்படின்றது இவரை மாதிரி நபர்களுக்காகனா ஒரு படமா எடுத்திருக்கிறாரா அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரியான படங்கள் எடுப்பவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த படத்தை வந்து பார்த்துட்டு இது வந்து ஒரு அருமையான படம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கருத்தியல் ரீதியா இதுக்கான இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறவங்களையோ இல்லை இந்த மாதிரியான படங்களுக்கு ஆதரவு தர்றவங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
அதுக்காக தான் நம்ம ஓயாம போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தரப்பினர் வந்து எது பண்ணாலும் மாறவே மாட்டேன் அப்படின்னு போயிட்டு இருக்கிறவங்க. இன்னொரு தரப்பினர் எப்படின்னா அது சரியா இது சரியா, அந்த பக்கம் போயிடலாமா இந்த பக்கம் போயிடலாமா, அங்கே போனால் உடனடியாக பயன் கிடைக்குமா, இங்கே போனால் உடனடியாக பயன் கிடைக்குமா, இந்த மாதிரி குழம்பக்கூடிய வகையினர். அந்த குழம்பக்கூடிய வகையினரை தான் நம்ம வந்துட்டு சரியாக வழி நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சமூக நீதியை பற்றி சொல்கிறோம், ஒரு சாதியினுடைய கடுமை என்ன, சாதியினுடைய தீமை என்ன அப்படின்னு சொல்கிறோம். ஒரே வகுப்பில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்குள்ளேயே சாதி வன்மத்தை ஊட்டி ஒருத்தன் இன்னொருத்தனை வெட்டுறான் அப்படின்னு சொன்னால் இதுக்கு மேலேயும் இந்த சாதி சார்ந்த படங்களை எடுக்கணுமா? அதனால் அவங்கள தான் வந்துட்டு நம்ம ரொம்ப பரிதாபமாக பார்க்குறோம். சில பேரை வந்துட்டு நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியல. இவ்வளோ தூரம் பேசினா கூட ஏதாவது ஒரு எலும்பு துண்டு கிடைச்சிடாதா அப்படின்றதுக்காக இவங்க தன்னலம் சார்ந்து படம் எடுத்து அதை சமூகத்தில் வந்து விஷமாக வந்து தூவிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த குழப்பமான ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க இல்லையா மக்கள், அவங்கள நினச்சாதான் எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஆனால் நம்முடைய திராவிட சித்தாந்தம் கொண்ட இந்த மண்ணில் அவங்க தொடர்ச்சியாக நம்ம செய்யக்கூடிய இந்த போராட்டங்கள் என்பது அல்லது தொடர்ச்சியாக நாம் செய்யக்கூடிய பிரச்சாரம் என்பது அவங்கள உண்மையிலேயே திருத்தி நல்வழியில் கொண்டு வரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஓகே மேம், நாடக காதலை பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.